சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சிகள் இல்லாமல் வாக்கெடுப்பு நடத்திய சம்பவம் ஜனநாயகத்தின் கரும்புள்ளி என புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி விமர்சித்துள்ளார். கோவையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஆளுநர் நடவடிக்கை எடுத்து குடியரசு ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிரூபித்திருந்தாலும் கூட இது தார்மீக ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் ஜனநாயக ரீதியாகவும் செல்லாது என்பது என்னுடைய கருத்து. எனவே ஆளுநர் அவர்கள் இன்று நடந்த சட்டமன்ற நிகழ்வுகளை முற்றாக கணக்கிலே கொண்டு, அதாவது பிரதான எதிர்க்கட்சிகளை கட்டாயப்படுத்தி காவலர்களை வைத்து வெளியேற்றிவிட்டு நடந்த இந்த பெரும்பான்மை வாக்கெடுப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது என்னுடைய வேண்டுகோளாகும். மேலும் இப்பொழுது வெறும் 122 பேருடைய ஆதரவோடு அமையக்கூடிய இந்த ஆட்சியும் தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பில்லை.